மகா ஜனங்களே, இப்பொழுது பெட்டிக்குள் குதித்த பையன் வாசல் வழியாக வலம் வருவான்.
ஏய், திருட்டு பயல.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்னையா அது?
ஏறுறதுல இருந்து போட்டோ எடுக்கிறாங்கன்னா உத்தரவு இல்லாம எப்படி செய்வாங்க?
வாங்க ஏட்டையா, சிரிக்க மாட்டாங்க. வாங்க வாங்க வாங்க, சும்மா போங்க.
ஆஹா சூப்பர்.
என்னடா பண்ண போற?
இந்த கட்டத்துல ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன் சார்.
சோ எடுத்து எனக்கு முன்னாடி எல்லாரும் ஃபார்வர்ட் பண்றாங்க.
இவ்வளவு கஷ்டமா?
அதாங்க எனக்கு அப்ப இருந்து தலை சுத்திக்கிட்டே இருந்திருக்கு.
அப்புறம் வண்டி போய் பொங்கலூர் கிட்ட நிக்குது. கோயம்புத்தூர்ல இருந்து பொங்கலூர் போகும்போது சாப்பிட்றதுக்காக நிக்குது. இந்த சப் இன்ஸ்பெக்டர் கை கழுவுறதுக்கு கீழே இறங்கின உடனே இந்த பெண் காவலர்கள்லாம், சார் உங்க கண்ணாடி கொஞ்சம் கழட்டுங்க.
என்ன ராக்கம்மா?
சார் உங்க கண்ணாடி கொஞ்சம் கழட்டுங்க அப்படின்னா நான் என்னன்னு பார்த்து கண்ணாடி டப்பு டப்பு டப்புன்னு அடிக்கிறாங்க.
எதுக்கு இப்படி போய் அசிங்கப்பட்டு வந்து நிக்கிற?
அடிச்சதும் இல்லாம நல்லா மண்டையிலே குட்டிருங்கடா. உங்க பாரு எப்படி படுத்துருக்குன்னு.
அடிச்சுட்டு நான் என்னடா அது அப்படின்ட்டு பார்க்குறேன். அப்பெல்லாம் ஃப்ராக்சர் ஆகி நாலு நாள் கை பிடிச்சி முறுக்கி விட்டுட்டு இருக்கும்.
ஓகே
எத்தனை தடவை தான் நடிக்கிறது சடைய.
ஃப்ராக்சர் ஆன ஃப்ராக்சர் ஆகி மாவு கட்டு போட்டிருக்க கையை நாலு நாள் ஃப்ராக்சர் ஆகி மாவு கட்டு போட்டிருக்க கையை முறுக்கி விட்டா எப்படி இருக்கும்?
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை அந்த வேதனை யாரு வேணாலும் மறக்கலாம், நீ மறக்கலாம்.
கர்நாடகால ஒரு ஆஞ்சநேயர் கோயில்ல காசு என்றாங்க, கட்டுக்கட்டா என்றாங்க. என்ற காசு எல்லாம் அப்படியே அப்படி ஒருத்தன் எடுத்து அப்படி பின்னாடி வழியா கொடுக்குறாங்க ஒருத்தன். அவன் அதை எடுத்துட்டு ஓடுறான். அப்புறம் இன்னொருத்தன் வந்து ஒரு கட்டை தூக்கிட்டு போறான். அப்புறம் இந்த பக்கத்துல இருந்து ஒருத்தன் கட்டை தூக்கிட்டு ஓடுறான்.
ஆண்டவரே, நீங்க ஒரு விஞ்ஞான திருட ஆண்டவரே. உங்ககிட்ட ஒர்க் பண்றது ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ற மாதிரியே இருக்கு ஆண்டவா.
Thank you.
டேய், கடவுள் பயம் அப்படிங்கிறது உங்களுக்கு துளியாவது இருந்திருந்தால் நீங்க பண்ணிருப்பீங்களா? மாட்டீங்க. அப்போ கடவுளை பற்றிய பயம் உங்களுக்கு அறவே இல்லை.
மைனர் வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம் தானே.
ஒரு பெண்மணி, அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா உமா ஆனந்த். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, கோவில் பூசை கோவில் பூசாரி என்பது பார்ப்பனர்களாக மட்டும்தான் இருக்க வேண்டும், ஏனென்றால் அவர்கள் தான் புண்ணியம் செய்தவர்கள்.
பெரிய மனுஷன் மாதிரி பேச பார்த்தா பக்காலத்துல
டேய் புலி.
இப்ப நான் என்ன கேக்குறேன், பிறப்பின் அடிப்படையில் உயர்வானவர்கள் போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணவன் பிட்பாக்கெட் திருடனை விட மோசமா இப்படி மக்கள் பணத்தை கொள்ளை அடிக்கிறானே, என்ன பண்ண போறீங்க?
என்ன பார்த்து தானே சொன்னேன்?
சத்தியமா சொல்ற, இவனை பார்த்துதான் சொன்னேன். எவ்வளவு அழகா இருக்கான் பாரு.
இவனா?
கடவுள் குத்தமாயிட்டு தெய்வ குத்தமாயிட்டு அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு அரசியல் பண்றீங்கல்ல, அதெல்லாம் அரசியல். உண்மையிலே தெய்வ குத்தம்னா இவனுங்க நடுமண்டையில நறுக்குன்னு என்ன செஞ்சிருக்கணும்? சாமி ஆஞ்சநேயர் கதையை தூக்கி நங்குன்னு ஒரு போட்டு போட்டுருக்கணும்.
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற? டேய், இந்த ஆள் பேச்சு கேட்டு நீ ஜெயிலுக்கு போயிடுவ. உன்ன ரெண்டு நாள காசை தரேன். ரொம்ப மோசமான ஆளா இருப்பான்.
இவ்வளவு சிசிடிவி கேமராக்கள் இருக்கின்ற பொழுதே நீங்கள் மக்களின் பணத்தை இவ்வளவு கொள்ளையடிக்கிறீர்கள் என்று சொன்னால், இது போன்ற சிசிடிவி கேமராக்கள் எல்லாம் இல்லாத காலத்துல, மக்கள் விழிப்புணர்வோடு இல்லாத காலத்தில், நீங்கள் சொல்வதுதான் வேதம், நீங்கள் சொல்வதுதான் சட்டம், நீங்கள் சொல்வதுதான் நியாயம் என்று மக்களை நீங்கள் நம்ப வைத்த காலகட்டத்துல, மன்னர்களை நம்ப வைத்த காலகட்டத்துல, மன்னரை ஏமாற்றி மக்களை ஏமாற்றி நீங்கள் எவ்வளவு சுரண்டி தின்று கொளித்திருப்பீர்கள்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
நான் திருப்பி சொல்றேன், ஒரு சிலரை, நான் எல்லாரையும் பொதுமைப்படுத்தல. பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு கற்பிக்காதீர்கள் நான் சொல்றேன். இப்ப இவர்கள் பிறப்பின் அடிப்படையில் பார்ப்பனர்கள், உண்டியல் காசு ஆட்டையை போட்டவன். தமிழ்நாட்டுல அரசின் கட்டுப்பாட்டிலிருந்து கோவில்கள் எல்லாம் விடுவிக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். ஏன்? ஏன்னா அரசு கட்டுப்பாட்டிலிருந்து கோவில்கள் விடுவிக்கப்பட்டு விட்டால் என்ன நடக்கும்? சிசிடிவி கேமரா வைப்பது ஆகமத்துக்கு எதிரானதுன்னு கேட்டு விட்டான்னு வைங்க.
ஆமா,
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொல்லவே இல்லையே.
முடிஞ்சு போச்சு, நீங்க வைக்க மாட்டீங்க. ஏன்? அது ஹிந்தி விரோதம் ஆகமத்துல இல்லையம்மா. அவர் நீதிமன்றத்துக்கு வழக்கு போச்சு, நீதிமன்றம் வந்து என்ன சொல்லக்கூடும்? ஒருவேளை ஆகம விதிப்படி பண்ணுங்கப்பான்றுவாங்க.
பிரதர் பிரதர் ஜோக்கே அடிக்கல, ஜோக் சொல்ல. என்ன சிரிப்பு உனக்கு? இது ஜோக்கா? நீ ஜோக்காக சிரிச்சாலும் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்க. இது ஜோக்காடா? இல்ல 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 இல்ல.
அப்ப தமிழ்நாட்டில் ஏன் இவர்கள் அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டிலிருந்து கோவில்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று கத்துகிறார்கள், கூப்பாடு போடுகிறார்கள்னா, இப்படி உண்டியல் பணத்தெல்லாம் ஆட்டை போடுறதுக்கு.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இப்போ சிதம்பரம் தீட்சிதர்கள் நாங்க அரசின் கட்டுப்பாட்டுல வரமாட்டேங்கிறாங்க, சொல்றாங்க இல்லையா? அரசின் கட்டுப்பாட்டுல நாங்க வரமாட்டோங்கிறாங்க.
ஏன்?
அது வந்து
அரசின் கட்டுப்பாட்டில் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீட்சிதர்கள், கணக்கு வழக்கெல்லாம் அவர்கள் தான் பார்த்துக் கொள்வேன் என்று சொல்லக்கூடியவர்கள், இரண்டாயிரம் ஏக்கர் நிலம், ஒன்று ரெண்டு அல்ல, இரண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை ஆட்டையை போட்டு விட்டார்கள். இதுவரைக்கும் எந்த பதிலும் இல்லை.
திருந்தவே மாட்டடா.
ஆனா நீ பயங்கரமான ஆளியா, எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் கரெக்டா சுமல் பண்ணி வந்துடுற. எப்படியா?
அது இருக்கட்டும், நீ மாறவே மாட்டியாடா.
அது எப்படிப்பா உடம்போட ஊர்னது மாறும்?
அறநிலையத்துறை கட்டுப்பாட்டை விடுங்க, இந்தியாவுக்குன்னு ஒரு பொது சட்டம் இருக்கிறது அல்லவா? அந்த சட்டத்திற்குள்ளேயே வர இருக்கிறார்கள். என்ன சட்டம்? நீங்க பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ள பெண்களை திருமணம் செய்து கொடுக்க கூடாது என்பது சட்டம். இப்ப நம்ம இருபத்தி ஒண்ணு ஆக்கியிருக்கோம்.
ஆனா எங்க ஊர்ல அப்படியா பண்றாங்க? பள்ளிக்கூடம் போற பிள்ளைலாம் முடிச்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க மேடம். இதை தடுத்து நிறுத்துவீங்களா மாட்டீங்களா?
ஆனா சிதம்பரத்துல எட்டு வயசு சிறுமி, பத்து வயசு சிறுமி, பதினோரு பன்னெண்டு வயசு சிறுமி எல்லாம் என்ன செஞ்சாங்க? நீங்க சின்ன குழந்தைங்களை எல்லாம் திருமணம் செய்து வைத்தார்கள்ங்கிற குற்றச்சாட்டு எழுந்துச்சு.
என்னாச்சு?
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
தேனியில ஒரு நிகழ்வு, கோயில் வாசல்ல சிறுவர் சிறுமியர் கோயில் வாசல்ல விளையாண்டுகிட்டு இருக்காங்க. விளையாண்டு கொண்டிருந்த சிறுவர் சிறுமியர்களை அந்த கோயில் பூசாரி உள்ள வாங்க இனிப்பு தர்றேன் அப்படின்னு சொல்லி கூட்டு போறாருங்க. கூட்டு போய் அந்த ஆள் என்ன பண்ணா, அந்த குழந்தைகளிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறுகிறான்.
வெளியில வாடி, உன் குரவலை கடிச்சு துப்பல, உன் போட்டினிய பொழந்து பொங்க வைக்காம விட மாட்டேன்டா.
சின்ன குழந்தைங்க விளையாண்டுகிட்டு இருந்த குழந்தைங்களை கோயிலுக்குள்ள அழைச்சிட்டு போய் கோயிலுக்குள்ள வச்சு கோயிலுக்குள் வைத்தே இந்த அநியாயத்தை பண்றாங்க.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
அப்ப அந்த குழந்தைங்க ஓடி போய் உண்மையை சொல்லிடுச்சு. சொன்ன உடனே ஊர் மக்களும் திரண்டு வந்தா கோயிலை பூட்டிக்கிட்டு உள்ள உட்காந்துக்கிட்டான். அப்புறம் காவல்துறை வந்து அவனை கைது பண்ணி போக்சோ சட்டத்துல இப்ப கைது பண்ணி உள்ள அடைச்சிருக்காங்க.
என்னடா அடிமை பெண் எம்ஜிஆர் மாதிரி உருமுற? பிச்சிருவோம் பிச்சி.
நான் என்ன கேட்கிறேன், இப்ப இந்த சாமி தெய்வ குத்தம் ஆச்சா இல்லையா? இந்த கோயில்களுக்கெல்லாம் யார் போய் பரிகாரம் செய்ய போகிறீர்கள்?
சார் கேக்குறாருல சொல்லுங்க.
ஏன் உங்களை கேட்கலையா?
எங்களை கேட்டது இருக்கட்டும், உங்களையும் கேட்டார்ல, நீங்க சொல்லுங்க.
என்னைய சொல்ல சொல்றீங்க, நீங்க சொல்லுங்க.
அசிபாவை ஒரு கோவிலுக்குள் வைத்து சீரழித்தார்கள் சீரழித்தார்களே, அந்த அந்த குழந்தை செத்தே போச்சு, கொன்னு பிடிக்கல. அந்த அந்த கோவிலில் தெய்வ குற்றம் ஆச்சா இல்லையா? அந்த தெய்வ குற்றத்தை யார் எந்த பரிகாரத்தை வந்து சரி செஞ்சீங்க?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
அப்புறம்
பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
அப்ப இவர்கள் சொல்லக்கூடிய தெய்வ குத்தம் எல்லாம் என்னன்னா, நம்மளை ஏமாற்றி வயிறு வளர்த்து தின்று பொழிப்பதற்கான வேலை.
அஞ்சு நிமிஷம் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க, உடனே நல்லா வரி போட்டுறானுங்க வயித்துல.
இதே மாதிரி சின்ன பிள்ளைங்களை வந்து மிஸ்பிஹேவ் பண்ண எல்லா மதத்தை சேர்ந்த மத குருமார்களை பற்றிய செய்திகளும் கிடைக்கின்றன. எல்லா மதத்தை சேர்ந்த மத குருமார்களும் அங்கங்க எவனோ ஒரு நாலு பேர் நினைஞ்சிருக்கிறான். அப்ப எந்த சாமி வந்து கண்ணை குத்துச்சு? இவன் எல்லாரும் அங்கனே புலையர்னு வச்சிருக்கணும்னு ஒரு சாமி. நீங்க கடவுளை வணங்குவது வணங்காமல் போது எல்லாம் அவரவருடைய தனிப்பட்ட நம்பிக்கை. நான் எங்கேயும் வந்து நீ ஏன் கோயிலுக்கு போறேன்னு நான் உன்னை கேட்கல. நீ ஏன் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு ஒருத்தன் சொல்றான்ல, அவனை தான் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாம் அண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.